நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
செயற்கை நுண்ணறிவின் தாக்கத்தால் அடுத்த மூன்று ஆண்டுகளில் பல்வேறு வேலைகள் பாதிக்கப்படும் என்ற கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து பிளைண்ட் குரூப்ஸ் நடத்திய கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் எழுபத்தி நான்கு சதவீதம் பேர் அடுத்த மூன்று ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவால் தங்களின் வேலை நேரடியாக பாதிக்கப்படும் என கூறியுள்ளனர். மீதமுள்ள இருபத்தி ஆறு சதவீதம் பேர் செயற்கை நுண்ணறிவு எவ்வளவு வளர்ந்தாலும் தங்களின் வேலை பாதுகாப்பாகவே இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். தொழில்நுட்ப வளர்ச்சி வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் பணியிடங்களில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் இரண்டு புள்ளி எட்டு ஆண்டுகளில் தெளிவாக தெரியும் என வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். புதிதாக வேலைக்கு சேர்ந்தவர்கள் மூன்று ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் முழுமையாக விளங்கும் என கூறுகின்றனர். மேலும் நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் தங்களின் அன்றாட வேலைகள் செயற்கை நுண்ணறிவால் குறைந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். அதே சமயம் இருபத்தி மூன்று சதவீதம் பேர் தங்கள் நிறுவனங்களில் செயற்கை நுண்ணறிவு குறித்த தீவிரமான விவாதங்கள் நடந்து வருவதாகவும் முப்பது சதவீதம் பேர் எந்தவிதமான மாற்றமும் தங்களின் பணியிடங்களில் இல்லை எனவும் தெரிவித்துள்ளனர். தொழிலாளர்கள் மத்தியில் செயற்கை நுண்ணறிவு குறித்த எதிர்பார்ப்பு, பயம் மற்றும் குழப்பம் அதிகரித்து வருவதை இந்த கணிப்பு வெளிப்படுத்துகிறது.